திருமணமான 10 மாசத்திலேயே இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து இறந்து போயிருக்காங்க. 125 சவரன் நகை, 25 லட்சம் பணம், 38 லட்சம் மதிப்புள்ள கார், இவ்வளவு கொடுத்தும் தீராத வரதட்சணை மோகம்தான் இந்த பயங்கரத்திற்கு காரணமா?
காரை வழிமறித்து ஆக்ரோஷமாக போராடிக் கொண்டிருந்த கூட்டத்தை காவல்துறையால் கூட கட்டுப்படுத்த முடியவில்லை.
இல்லைங்க சார், அரெஸ்ட் பண்ணலைங்க சார் இப்போ வரைக்கும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் செக் பண்ணி நீங்க இமீடியட்டா பாருங்க எங்க இருக்காங்க. நீங்க எங்க சொல்றீங்க அரெஸ்ட் பண்ணியாச்சு?
சார் இல்லைங்க சார், அரெஸ்ட் பண்ணலைங்க சார். சார் பண்ணவே இல்லைங்க சார், அரெஸ்ட் பண்ணலைங்க சார்.
ஆசை ஆசையாய் திருமணம் செய்து வைத்த இளம்பெண் 10 மாதத்தில் தற்கொலை செய்து கொண்ட ஆத்திரம்தான் இவர்களின் போராட்டத்திற்கு காரணம்.
அப்படின்னா யாரையும்
ஊரே மெச்சும்படி தடபுடலாக செய்து வைத்த திருமணம் இப்படி மண்ணோடு மண்ணாய் போகும் என்று யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை.
ஆர்டிஓ ரிப்போர்ட் வரும்,
தயவு செஞ்சு உங்களை கடவுளா நினைக்கிறோம் சார்.
அக்யூஸ்டா நான் பிடிக்க சொல்றேங்க.
நீதி வேணும் சார்.
அக்யூஸ்டா நான் பிடிக்க சொல்றேன்.
125 சவரன் நகை, 25 லட்சம் ரொக்கப்பணம், 38 லட்சம் மதிப்புள்ள கார், இத்தனையும் கொடுத்தும் போதாமல் மாப்பிள்ளை வீட்டில் கூடுதலாக கேட்ட 50 லட்சம் வரதட்சணைதான் இன்று இளம்பெண்ணின் உயிரை காவு வாங்கியிருக்கிறது. திருப்பூர் ரித்தன்யாவை அவ்வளவு எளிதில் யாரும் மறந்திருக்க முடியாது. 300 சவரன் நகை போட்டு திருமணம் செய்து கொடுத்தும் மணமகன் வீட்டில் கொடுத்த வரதட்சணை கொடுமையால் பரிதாபமாக தற்கொலை செய்து கொண்டார் அந்த அப்பாவி இளம்பெண். அந்த சம்பவத்தின் பாதிப்பே இன்னும் திருப்பூரை விட்டு அகலாத நிலையில் அடுத்ததாக அரங்கேறிவிட்டது ஒரு வரதட்சணை மரணம். ஆம், திருப்பூர் பிரெண்ட்ஸ் கார்டன் பகுதியைச் சேர்ந்த சுகந்தி என்பவரது மகள் பிரீத்தி. 26 வயதான இவருக்கு ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரம் பகுதியைச் சேர்ந்த சதீஸ்வர் என்பவருடன் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி திருமணம் நடந்திருக்கிறது. 29 வயதான சதீஸ்வர் ஆர்கிடெக்டாக வேலை பார்த்து வருகிறார். திருமணத்தின் போது பெண் வீட்டார் தரப்பிலிருந்து 125 சவரன் நகை, 25 லட்சம் ரொக்கப்பணம், 38 லட்சம் மதிப்புள்ள சொகுசு கார் என ஏகபோகமான வரதட்சணை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
திருமணமாகி இருவரும் ஈரோட்டில் வசித்து வந்துள்ளனர். இந்த சமயத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பிரீத்தியின் பூர்வீக சொத்து கோடிக்கணக்கில் விற்பனை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த பிரீத்தியின் கணவர் சதீஸ்வர் அந்த சொத்து விற்ற பணத்திலிருந்து 50 லட்சம் வாங்கி வர சொல்லி மனைவியிடம் தொல்லை கொடுத்திருக்கிறார். ஆனால் அதற்கு பிரீத்தி சம்மதிக்கவில்லை. இதனால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டையும் சச்சரவும் ஏற்பட்டிருக்கிறது. தினமும் பணம் கேட்டு டார்ச்சர் செய்ததால் பொறுமையை இழந்த பிரீத்தி கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கணவன் வீட்டை விட்டு வெளியேறி தாய் வீட்டிற்கு வந்திருக்கிறார். இருந்தபோதும் வரதட்சணை கொடுமை குறையவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஒரு மாதமாக மன உளைச்சலில் இருந்த பிரீத்தி சம்பவத்தன்று மாலை தாயார் வெளியே சென்ற சமயத்தை பயன்படுத்தி அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து தகவல் அறிந்த நல்லூர் போலீசார் பிரீத்தியின் உடலை மீட்டு திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரீத்தி இறந்த தகவலை மாப்பிள்ளை வீட்டில் தெரிவிக்க போன் செய்துள்ளனர். ஆனால் அவர்கள் அனைவரும் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு குடும்பத்துடன் தலைமறைவானதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால் மாப்பிள்ளை சதீஸ்வரின் குடும்பத்தின் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை சடலத்தை வாங்கப் போவதில்லை என பெண்ணின் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நல்ல வாழ்க்கை நடத்துவாங்க அப்படிங்கிறத நாங்கள் நினச்சி தான் அந்த பிள்ளை கொடுத்தோம். ஆனால் அந்த மாதிரி இல்லை. காசு பணம் சொத்து அதான் வந்து கல்யாணம் மூச்ச உடனேயே அந்த அவ பேரில் இருக்கிற 20 லட்ச ரூபா ப்ளஸ் வந்து அக்கௌண்ட்டில் இருக்கிற இது எல்லாமே வந்து அவங்க பேருக்கு எடுத்து மாற்றி எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாங்க. அது போக இப்போ ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம் ஒரு ஷேர் விற்றுது. அந்த பொண்ணு பேரில் இருக்கிற ஷேர் விற்றுது. அந்த 50 லட்ச ரூபாய்க்கு பணம் வேணும் அப்படிங்கிற டார்கெட் பண்ணி அது கார் லோனை முடிச்சு கொடுத்தா காரு விற்று நான் பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு எல்லாமே மணி மோட்டிவ்ல மட்டுமே இருந்துட்டு இருக்கிறாங்க. இருந்துட்டு இருந்து இந்த பிள்ளைய ஒரே டார்ச்சர், காசு பணம் எல்லாமே ஒரே டார்ச்சரு. அவ தாங்காத வந்து இன்னைக்கு வந்து ஒரு மாதம் ஆகி சொத்தை விற்று பணம் கொடுத்தா தான் நீ என் கூட வாழ்வே அப்படிங்கிற கண்டிஷனுக்கு பண்ணி எல்லாம் ஒரே டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு வந்து புள்ள தவறிடுச்சு.
தொடர்ந்து அவர்களிடம் பேசிய காவல்துறை உயர் அதிகாரி இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதன் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது. போலீசாரின் தொடர் விசாரணைக்கு பிறகே பிரீத்தி மரணத்தின் பின்னால் இருக்கும் மர்மம் விலகும். ரித்தன்யாவின் உயிரை காவு வாங்கிய வரதட்சணை கொடுமை அடுத்த சில மாதங்களில் மீண்டும் திருப்பூரில் பிரீத்தியின் உயிரை குடித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.